நம்ம வாழ்க்கை ரொம்ப பிஸியா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு மேல பாத்தீங்களா? இந்த பூமி, இந்த சூரியன், இந்த கிரகங்கள், இவையெல்லாம் எவ்வளவு பெரிய ரகசியம் தெரியுமா? நம்ம சாப்பிடுற உணவு, நம்ம சுவாசிக்கிற காற்று, நம்ம வாழ்ற வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு சின்ன குடும்பம். அதுதான் சூரிய குடும்பம். இந்த வீடியோல ஒரு நண்பன் பேசுற மாதிரி சூரிய குடும்பத்தை முழுசா சுற்றி பார்ப்போம். சூரியன் எல்லா வாழ்க்கையின் தாய். முதல்ல சூரியன். இது ஒரு கிரகம் கிடையாது, இது ஒரு நட்சத்திரம். ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த பூமிக்கு வர்ற ஒவ்வொரு சூரிய கதிரும் எட்டு நிமிஷம் பயணம் பண்ணி தான் நம்ம வந்து தொடுது. சூரியனுக்குள்ள அணு வெடிப்பு மாதிரி நியூக்ளியர் ரியாக்ஷன்ஸ் நடக்குது. அதிலிருந்து தான் ஒளி, வெப்பம், எனர்ஜி எல்லாமே கிடைக்குது. ஒரு உண்மை சொல்லட்டுமா? ஒரு மணி நேரம் சூரியன் பூமிக்கு அனுப்புற எனர்ஜி மனிதன் ஒரு வருடம் முழுக்க பயன்படுத்துற எனர்ஜியை விட அதிகம். சூரியன் இல்லைன்னா நம்ம இல்ல. புதன் எக்ஸ்ட்ரீம் உலகம். சூரியனுக்கு ரொம்ப அருகில இருக்கிற கிரகம் புதன். பகல் நேரம் பிளஸ் நானூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ் வர சூடு, இரவு நேரம் மைனஸ் நூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ் வர குளிர். ஒரே கிரகத்துல இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் ஹாட்டும் கோல்டும். இதுக்கு காரணம் இங்க அட்மாஸ்பியர் கிட்டத்தட்ட இல்ல. அதனால ஹீட்டை ரீடைன் பண்ண முடியாது. இதுல இருந்து என்ன புரியுது? ஒரு கிரகத்துல லைஃப் இருக்கணும்னா டிஸ்டன்ஸ் மட்டும் போதாது, பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். சுக்கிரன் அழகான ஆனா ஆபத்தான கிரகம். வீனஸ் சைஸ்ல எர்த் மாதிரி தான், ஆனா அட்மாஸ்பியர் முழுக்க கார்பன் டை ஆக்சைடு. ஹீட் வெளியே போக முடியாம உள்ளேயே சிக்கி கிடக்குது. இதுதான் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். வீனஸ்ல ஒரு நாள் ஒரு வருடத்தை விட நீளமானது. இதுல இருந்து நமக்கு ஒரு வார்னிங். எர்த்ல கிளைமேட்டை நாம இப்போ காப்பாத்தலன்னா ஃபியூச்சர்ல எர்த் கூட வீனஸ் மாதிரி ஆகலாம். இப்போ நம்ம வீடு பூமி. வாட்டர் லிக்விட் ஃபார்ம்ல இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, டெம்பரேச்சர் பேலன்ஸ்ல இருக்குது. இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் கிடையாது, இது நேச்சரின் பெர்ஃபெக்ட் டிசைன். நாம பேசுறோம், நாம சிரிக்கிறோம், இந்த வீடியோவை கூட பார்க்கறோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த சின்ன நீல கிரகம். எர்த்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இன்னும் எங்கேயும் கிடைக்கல. செவ்வாய் மனிதனின் கனவு. மார்ஸ் ஃபியூச்சர் எர்த்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல அங்க நீர் ஓடி இருக்கலாம் என்ற சயின்ஸ் கிடைச்சிருக்கு. ஐஸ் கேப்ஸ் இருக்கு. ஆனா அட்மாஸ்பியர் ரொம்ப தின். அங்க மனிதன் வாழ முடியுமா அப்படின்னு சயின்ஸ் இன்னும் ஆன்சர் தேடிக்கிட்டு இருக்கு. மார்ஸ் நமக்கு சொல்ற லெசன் என்னன்னா, ஒரு கிரகம் எப்படி மெதுவா உயிரிழக்குது அப்படின்னு இங்க தெளிவா தெரியுது. ஜூபிட்டர் எர்த்துக்கு காவலன். ஜூபிட்டர் சூரிய குடும்பத்திலேயே பிக்கெஸ்ட் பிளானட். சாலிட் சர்ஃபேஸ் இல்ல, முழுக்க கேஸ். இதுல இருக்கிற கிரேட் ரெட் ஸ்பாட் முன்னூறு வருடமா ஸ்டாமா சுழலுது. ஆனா ஒரு முக்கிய விஷயம், ஜூபிட்டர் இல்லன்னா பல ஆஸ்ட்ராய்ட்ஸ் பூமியை தாக்கியிருக்கும். சைலண்டா ஏர்த்தை காப்பாத்துற ஒரு ப்ரொடெக்டர்.
சனி, அழகின் அரசன். சாட்டர்னை பார்த்தாலே அதோட ரிங்ஸ் தான் முதல்ல கண்ணுக்கு வரும். ஐஸும் ராக் பார்ட்டிகிள்ஸும் சேர்ந்து அந்த வளையங்கள் உருவானது. சயின்டிஸ்ட் சொல்றாங்க, சாட்டர்னை தண்ணீர்ல போட்டா கூட மிதக்கும். பியூட்டியும் சயின்ஸும் ஒரே கிரகத்துல சேர்ந்து இருக்குது. யுரேனஸ் சைட்வேஸா சாஞ்சு சூரியனை சுற்றுது. அதனால ஒரு பக்கம் இயர்ஸா டேலைட், மறுபக்கம் இயர்ஸா டார்க்னஸ். இமேஜின் பண்ணி பாருங்க, சூரியனே வராத ஒரு உலகம். நெப்டியூன், காற்றின் ராஜா. நெப்டியூன்ல காற்று வேகம் ஜெட் பிளேனை விட அதிகம். கோல்டு வேர்ல்டு தான், ஆனா பவர்ஃபுல். நேச்சர் எங்கேயும் குவயட்டா இருக்காது அப்படின்னு இங்க தெளிவா தெரியுது. புளூட்டோ, சிறியது ஆனால் முக்கியம். புளூட்டோ முன்னாடி நைன்த் பிளானட். ரெண்டாயிரத்தி ஆறுல டுவார்ஃப் பிளானட்டா கிளாசிஃபை பண்ணிட்டாங்க. நெப்டியூனுக்கு அப்புறம் கைப்பர் பெல்ட்ல இருக்குது. சிறியதா இருந்தாலும் ஸ்பேஸ்ல அதுக்கு தனி ஐடென்டிட்டி இருக்குது. Asteroids and comets. சூரிய குடும்பம் பிளானட்ஸ் மட்டும் இல்ல, ஆஸ்ட்ராய்ட்ஸ், காமெட்ஸ், மீட்டியார்ஸ் கூட சூரியனை சுத்திக்கிட்டே இருக்கு. காமெட்ஸ் சூரியன் பக்கத்துல வந்தா அழகான க்ளோயிங் டைல் உருவாகும். அதைத்தான் நாம ஷூட்டிங் ஸ்டார்ஸ்னு சொல்றோம். முடிவு: இந்த சூரிய குடும்பம் ஒரு சயின்ஸ் லெசன் மட்டும் இல்ல, நாம எவ்வளவு சின்னவர்கள், நேச்சர் எவ்வளவு பெரியது அப்படின்னு நமக்கு காட்டுற ஒரு மிரர். ஏர்த்தை காப்பாத்துனா ஃபியூச்சர் இருக்கும். நேச்சரை மதிச்சா நம்ம வாழ்க்கையும் மதிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களே.